அனைவருக்கும் சலாம், வணக்கம். உமராபாத்தில் உள்ள இக்ரா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் மாணவிகளும் எல்லோருமே 60 மாணவிகள் +2 பரீட்சை எழுதினார்கள். அனைவரும் 60 பேரும் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் என்ற சந்தோஷகரமான செய்தி கிடைத்திருக்கிறது. இதையும் நான் உங்களுக்கு இன்று சொல்லுகிறேன். நேற்றும் +2 தேர்வு ரிசல்ட் வந்தவுடன் நான் ஆம்பூரில் உள்ள சில பள்ளிகளின் நிலவரத்தை உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இன்று உமராபாத் இக்ரா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் பற்றி செய்தி கிடைத்திருக்கிறது. அதை உங்களுக்கு படித்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த பள்ளியில் 60 மாணவர்கள், பெண்கள் +2 தேர்வு எழுதினார்கள். அனைவரும் பாஸ் ஆகியிருக்கிறார்கள். பாஸான எல்லா மாணவிகளுக்கும் VMK news and views மற்றும் சென்னை ஃப்ரெண்ட்ஸ் ஆகிய குரூப்ஸ்களில் இருக்கும் அனைவரும் பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள். அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் பள்ளி தலைமை ஆசிரியருக்கும் மற்ற ஆசிரியர்களுக்கும் நன்றி. இந்த வருடம் நாம் பார்க்கிறோம், எல்லா பள்ளிகளிலும் மாணவர்களும் மாணவிகளும் நல்ல விதமாக +2 எழுதி தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். மக்களிடையே கல்வி கற்க வேண்டும், நல்ல விதமாக கற்க வேண்டும். கற்க கசட கற்ற பின் நிற்க அதற்கு தக என்றபடி கல்வி கற்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. இப்படி இன்னும் மக்களிடையே கல்வி பெற வேண்டும் என்ற எண்ணம் அதிகரிக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசையும் பிரார்த்தனையும் கூட. நன்றி. மறுபடியும் இக்ரா பள்ளியில் தேர்ச்சி பெற்ற 60 மாணவர்களுக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.
இக்ரா பள்ளியில் +2வில் first rank, second rank, third rank பெற்ற மாணவிகளின் பெயர்களும் அவர்கள் பெற்ற மார்க்ஸ்களும். First rank Prathiksha D, 576. Second rank Akifa S, 569. Third rank Hemavardhini A, 564. இந்த மூன்று ரேங்க்களை பெற்ற மாணவிகளுக்கு Congratulations. Wishing them all the best. Thank you for your listening.